ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. இவளுக்கு இந்த சொன் சின்ன பொண்ணுக்கு பயந்தா சொன்ன? சேச்சே, பயம் இல்லை சிட்டு. அவள் அக்கா நாத்தனார், காலத்துக்கும் கூடவே வரும் உறவுக்காரி. உன்னை பார்த்து தப்பாக நினச்சிடக்கூடாது, அதுதான் என்றான். ஓகே ஓகே, லீவ் it. நாம் எங்கே போகலாம் இப்போ? எல்லாம் நீ தனியாக எங்கேயும் என்னை கூட்டி போகிறதே இல்லை என்று சினுங்கினாள் தீப்தி. சாரிடா நித்தி, சஞ்சீவ் ஆத்ரேயன் கூட ஒன்றா சேர்ந்துட்டா போதும். நித்தி சஞ்சீவ் ஆத்ரேயன் கூட ஒன்றா சேர்ந்துட்டா போதும். அப்புறம் மதியின் திருமணம், அப்புறம் நம்மளோடது தான் என்றான். தீப்தி சந்திர ரெட்டியின் மகள். அவருக்கு இரு மனைவிகள். அதில் இரண்டாவது மனைவியின் ஒரே மகள் தீப்தி ரெட்டி. இவள் தன்னுடைய தொழில்களை தான் கவனித்துக் கொள்கிறாள். ஒரு முறை அவள் கம்பெனிக்கு சென்றபோது பழக்கம். அதன் பிறகு இவனை விரட்டி விரட்டி அவள் காதல் சொல்ல அவன் கண்டுக்கலை. காரணம், அம்மா அப்பா தெலுங்கு பெண் என்றால் அலறுவார்கள். இது தேவையா? தங்கை தங்கைகளுக்கும் திருமணம் ஆகணும் என்று ஒதுங்கிவிட்டான். இவளும் அப்பத்தான் படித்து முடித்துவிட்டு கம்பெனிக்கு வந்த புதிது. அதன் பிறகு இப்போ ஒரு வருடமாக அவன் ஹைதராபாத்தில் இருப்பதால் அடிக்கடி அவனை நச்சரிக்க ஒரு அழகான இளம்பெண் தன்னையே சுற்றி வந்தா அவனும் தான் பாவம் என்ன செய்வான்? நேரடியாக அவன் அவள் அப்பாவை பார்த்து பெண் கேட்டான். முதலில் அவரால் நம்பவே முடியலை. சந்திரரெட்டி மலை என்றால் அவன் மடு, எப்படி இவ்வளவு தைரியமாக வந்து பெண் கேட்கிறான் என்று தோன்ற, நான் யோசிக்க அவகாசம் வேணும், அப்புறம் ஒரு நாள் நானே கூப்பிடுறேன் என்று அவனை அனுப்பிவிட்டு மகளை கூப்பிட்டு விசாரித்தார். மகளோ இரண்டு வருடமாக அவள் காதலை சொல்லியும் அவன் ஒத்துக்கலை. நேற்று தான் ஒத்துக்கொண்டு பெண் கேட்கிறேன் என்றதுமே நம்பிக்கை வந்தது. காதல் என்றால் ஊரை சுற்றி வரும் இளைய தலைமுறை பையன் இப்படி இருப்பது பிடித்து இருந்தாலும் தன் மிகப்பெரிய வியாபார சாம்ராஜ்யத்தின் சாம்ராஜ்யத்திற்கு சரிபாதிக்கு உரியவள் அவ அவரினுடைய இளவரசி. எனவே கதிரவனை பற்றி விசாரிக்க தனிப்படையே அனுப்பினார். அதுவும் ஒருத்தருக்கு தெரியாமல் இன்னொருத்தர் குறிப்பிட்ட கால இடைவெளியில் விசாரிக்க அனுப்பினார். வந்த தகவல் எல்லாம் ஒரே மாதிரி. அவனுடைய அக்கா நித்திலா, அந்த குடும்பம், அதற்காக அவன் பாடுபடுவது என்று அனைத்தும் தெரிந்தது. நல்லவன், படித்தவன், நல்ல பதவியில் இருக்கிறான், நல்ல குடும்பம், இதைவிட வேறு என்ன வேணும்? மனைவியிடம் சொல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர்களை பொறுத்தவரை அவங்க தொழில் சாம்ராஜ்யத்தையும் மகளையும் கட்டி ஆளும் திறமையும் ஆளுமையும் வேண்டும். அதுதான் கதிரவனுக்கு நிறைய இருக்கே. கதிரவனை கூப்பிட்டு வீட்டில் விருந்து கொடுத்து உன் கடமைகளை முடித்துவிட்டு வா, என் மகளும் நானும் உனக்காக காத்திருக்கிறோம் என்றார். அதன் பிறகு திடீரென நித்திலா பிரச்சனை வரவும் மகள் மூலம் கேள்விப்பட்ட ரெட்டி மருமகனுக்கு எல்லா உதவியும் கேட்காமலே செய்தார். கதிரவனும் தீப்தியும் ரொம்ப பிஸியானவர்கள், சந்தித்து கொள்வதே அரிது. இன்று இன்று அவனுடைய பிறந்த நாள். அதற்காக அவன் அவளை தேடி இங்கே வந்தான். அவள் இப்ப மும்பையில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாள். அவளால் மும்பையை விட்டு வர முடியாது. அதனால் அவன் வந்தான். வந்ததும் நல்லதா போச்சு. கவியாழினி பற்றி கேள்விப்பட்ட போதே ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. அவன் அவர்கள் வீட்டிற்கு போய் வந்த இந்த இரண்டு வருடத்தில்தான் சஞ்சீவ் கிட்ட தன்னை பற்றி சொல்லி இருக்கிறாள் அவள். அவள் நல்லவளாகவே இருந்தாலும் நான் இன்னொருத்திக்கு உரியவன். கவியாழினி அவனிடம் காதல் கவியாழினி அவனிடம் காதல் சொல்ல இன்னும் சில வருடங்கள் ஆகும். அவங்க குடும்ப சூழ்நிலை சரியாகணும், தொழிலும் சரியாகணும். எல்லாம் முடிந்து அவள் வருவதற்குள் என் திருமணமே முடிந்துவிடும். ஆனால் அதற்குள் அந்த பெண் அவள் மனதில் வேறு அவள் காதல் வேர் விட்டுவிடக்கூடாதே என்றுதான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சொல்லிவிட்டான். ஹைதராபாத்தில் சஞ்சீவ் இருந்த மருத்துவமனை தீப்தியோடதுதான். இப்ப அவர்கள் இருக்கும் வீடும் அவர்களோடதுதான். காதல் என்பது ஊர் சுற்றுவதோ கைகோர்த்து கொண்டு அலைவதோ இல்லை. அது ஒரு அழகான உணர்வு. அதுவும் உரிமை உணர்வு. அவன் எனக்கானவன், அவள் எனக்கானவள் என்ற உரிமை உணர்வு, அக்கறை, பாசம், வாஞ்சை எல்லாம் கொண்டது. காதலிப்பது தவறு இல்லை. அதை பெற்றவர்களிடம் சொல்லி அனுமதி வாங்குவதுதான் முறை. சந்திரரெட்டி மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் தன் பெண்ணை சாதாரணமான இவனுக்கு கொடுப்பாரா என்று தெரிய வேண்டும். தெரிந்த பிறகுதான் அந்த காதலை தொடர்வதா வேண்டாமா என்று தெரியும். அப்படித்தான் கேட்டான். அவன் அம்மா அப்பா முதலில் முரண்டு பிடித்தாலும் பிறகு அவன் காதலை ஒத்துக்கொள்வார்கள் என்று அவனுக்கு தெரியும். மும்பை விமான நிலையத்தில் பித்து பிடித்தவள் போல் அரை மணி நேரமாக அவள் இருக்க மேனேஜர் என்ன ஏது என்று தெரியாமல், ஏமா என்ன பண்ணுது யாழினி என்று பதட்டப்பட்டார். வயதானவர், அவள் அப்பாவுடையே இருந்தவர், அனுபவமும் திறமையும் உள்ளவர். ஒண்ணுமில்ல அங்கிள், லேசா தலை சுத்தல் வந்துருச்சு அவ்வளவுதான் என்றவள் எழுந்து அவருடன் போனாள். ஹோட்டலில் இருந்த ஒரு மணி நேரம் தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டு தன் வேலையை பார்த்தாள். இப்போதுதான் இரண்டு வருடமாக அவன் மேல் தனக்கு இருந்த ஈர்ப்புக்கு காதல் என்று பெயர் என புரிந்து கொண்டவள் அதை அப்படியே தன் மனதின் ஓரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டாள். அதன் பிறகு அவள் முகத்தில் சிரிப்பே இல்லை. தொழில் தொழில் தொழில்தான். சதானந்தன் விடுதலை ஆனாலும் வீட்டை விட்டு வெளியே வருவதே இல்லை. மகள் தொழிலை நடத்துகினாள் நடத்துகிறாள், அது போதும் என்று முடங்கிக் கொண்டார். நிறைமதி திருமணம் நல்லவிதமாக முடிந்தது. ஆத்திரேயன் மனைவி மகனை மாமியார் வீட்டில் போய் அழைத்து வந்தான். அவனுக்கு இந்த வீட்டிற்கு வர இஷ்டம் இல்லைதான். காரணம், இப்போது நித்திலா நன்றாக இருந்தாலும் இந்த வீட்டில் அவள் பட்ட துயரங்கள் தான் ஞாபகத்திற்கு வரும். எனவே மதுரையில் தனியாக போய்விடலாம் என்றுதான் நித்திலா கிட்ட சொன்னான். அவள் ஒத்துக்கலை. வயதுக்கு வந்த பெண்ணை தனியா விட்டுட்டு எங்கே போறது, அது சரியா வராது என்றாள். ஆமாம், ஆத்திரேயன் விடுதலையாகி வந்ததும் மனைவியை சந்தித்து நடந்ததை கூட்டி குறைத்து சொல்லிவிட்டான். அதுவே நித்திலாவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். அவளை சமாதானப்படுத்தி என் கூட வாழ உனக்கு விருப்பமா என்றான். அவள் பதிலே சொல்லலை. பிறகு அது எப்படி முடியும்? இவ்வளவு நடந்த பிறகு உங்க அம்மா அப்பா என்னை எப்படி ஏத்துக்குவாங்க என்றாள். அம்மா முன்னாடி மாதிரி இல்லை, ரொம்ப தளர்ந்து போயிட்டாங்க. அப்பா வீட்டில் முடங்கி விட்டார். அர்ஜித் மனைவியோடு போய் செட்டிலாகி விட்டான். அந்த வீட்டில் அம்மா அப்பா யாழினி தான், நாம தான் யாழினிக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் என்றான். மனைவியை கவுன்சிலிங் அனுப்பிவிட்டு மகனிடம் நடந்ததை சொன்னான். புகார் கொடுத்தது மட்டும் உன் மாமாதான். ஆனால் அப்பா நினைச்சிருந்தா வெளியே உடனே வந்திருப்பேன். ஆனா நான் செய்தது தப்பு, பாட்டி செய்தது கொடுமை. அதற்கான தண்டனையை நான் அனுபவித்தால்தான் இனி இருக்கும் குறை காலங்களில் நான் நிம்மதியாக வாழ முடியும். அதனால தான் அந்த தண்டனையை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போனேன். இப்போ வெளியே வந்துட்டேன். உனக்கு அப்பா ஜெயிலுக்கு போனது அசிங்கமோ அவமானமாவோ உணர்ந்தா நீ, நான், அம்மா மூணு பேரும் ஃபாரின் போய் செட்டில் ஆகி விடலாம் என்றான். சஞ்சீவும் பதில் சொல்லலை. என்னடா சிங்கம், என்ன பேசாம இருக்க என்று கதிரவன் சீண்ட, என் டேடியை மன்னிக்க சொன்னேன் தானே, அப்புறம் ஏன் ஜெயிலுக்கு அனுப்புனீங்க? புகார் கொடுத்தது தான் நான், தண்டனை கொடுத்தது கோர்ட்டு. தப்பு செய்தா தாண்டா கோர்ட்டு தண்டனை கொடுக்கும் என்றான். தெரியும், என் அப்பா த தெரியாம தப்பு பண்ணிட்டார். சரி, அதுதான் முடிஞ்சு போச்சே. நீ இப்பத்தான் உன் அப்பா மேலே உண்மையான பாசம் வச்சிருந்தா உன் அப்பாவை புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும் என்றான். சஞ்சீவ் ஒரு வருடத்திற்கு மெடிக்கல் லீவ் போட்டுவிட்டு ஆனுவல் எக்ஸாம் எழுதி பாஸாகி விட்டதால் வெற்றிகரமாக ஐந்தாம் வகுப்புக்கு போய்விட்டான். அவன் நண்பர்கள் யாரும் பெரிதாக இதை பற்றி கேட்கலை. கேட்டவர்களுக்கு என் அப்பா செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிட்டார், அதனால் இப்போ என்னடா என்று எதிர்த்து குரல் கொடுக்க கேட்டவன் கேட்ட வாயும் வம்பு பேசின வாயும் மூடிக்கொண்டது. அப்படித்தான் குனிய குனியத்தான் கொட்டுவார்கள். தலையை தூக்கி நியாயமா நியாயமான தன் எதிர்ப்பை காட்டிவிட்டால் பேசாமல் போய்விடுவார்கள். சஞ்சீவும் அப்பாவை புரிந்து கொண்டான். விடுதலையாகி மூன்று மாதங்களுக்கு பிறகுதான் எல்லாவற்றையும் சரி பண்ணிவிட்டு தான் மனைவி மகனை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். கவியாழினி புன்னகை முகமாக ஆரத்தி எடுத்தாள். வலதுகால் எடுத்து வச்சு வா என்றான் ஆத்திரேயன். நித்திலாவிற்கு எப்போதும் உடல் நடுங்கியது. அணைத்து கொண்டான். கணவன் ஆதரவாக எல்லா எல்லா வேலைக்கும் ஆள் போட்டு விட்டான். சமையலுக்கு மட்டும் வேலாகிதான். தன் அறைக்கு மனைவியை அழைத்துச் சென்றான். முன்பு என்றால் ஆ என்று வேடிக்கை பார்த்து இருப்பாள். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் அவள் நிறைய இந்த மாதிரி ஆடம்பரங்களை பார்த்து விட்டாளே. அன்று இரவு சஞ்சீவ் அவன் அறைக்கு சென்றான். ஆமாம், மகனுக்கு பத்து வயதாகி விட்டது. இனி தனி அறையில் இனி தனி அறையில் தூங்கி பழக வேண்டும் என்று ஆத்திரேயன் சொல்ல அவளுக்கும் விவரம் புரிந்ததால் சந்தோஷமாக அவன் தனி அறைக்கு போய்விட்டான். கூடவே நித்திலாவும் போய்விட்டாள். மனைவி வருவாள் என்று காத்திருந்த ஆத்திரேயன் மகனின் அறைக்கு போக அங்கே மகனை முறைத்து கொண்டு அதே சமயம் அழுகையில் உதடு பிதுங்க நின்ற மனைவியை பார்த்து சிரிப்பு வந்துவிட்டது அவனுக்கு.
நிது வா, இது அவன் அறை, நாம நம்ம அறைக்கு போகலாம். இல்லை மாட்டேன் டாடி, உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு போங்க, நான் பிக் பாய் ஆகிட்டேன், தனியாக தூங்கத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு என்றான் கராராக சஞ்சீவ். மனைவி கையை பிடித்து இழுக்க வரமாட்டேன் என்றாள். மகனிடம் திரும்பி கண்ணை மூடுடா என்றான். பெருசா என்ன டாடி பண்ண போறீங்க, கிஸ் தானே என்றான் சஞ்சீவ். டே என்று ஆத்திரேயன் முறைக்க, முறைக்காதீங்க டேடி, சித்தியும் சித்தப்பாவும் கிஸ் பண்ணும்போது எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன், முத்தம் எல்லாம் ரொம்ப சாதாரணம், இயல்பானது என்றான். வாய மூடு என்பது போல் மகனுக்கு ஜாடை காட்டியவன் மனைவியை தூக்கி கொண்டு வெளியே வந்து பின்பக்கம் கட்டை விரலை உயர்த்தி காட்டினான். ஆமாம், நித்திலாவை சஞ்சீவ்தான் நித்திலாவை சஞ்சீவ்தான் உலகம் என்பதில் இருந்து மாற்ற இதுவும் உதவும். ஏனென்றால் இன்னும் நான்கு வருடங்களில் படிப்புக்காக சஞ்சீவ் வெளியூர் வெளிநாடு என்று போக வேண்டி வரும். அதற்காகத்தான் இப்போதே நித்திலாவை அதற்கு தயார்படுத்த பார்க்கிறார்கள் அப்பாவும் மகனும். அவ்வளவு பெரிய மெத்தையில் அவள் ஒரு பக்கம் சுருண்டு படுத்துக்கொள்ள, நேது ஏன் இப்படி இருக்க, நேத்தெல்லாம் ரிலாக்ஸாக தானே இருந்த, இப்போ மட்டும் என்ன என்றான் கோபமாக. அவன் கோபத்தை கண்டு பயந்த நித்திலா, இல்லை நல்லா தான் இருக்கேன் என்று அவனை பார்த்து எழுந்து அமர, உன் கூட பேசணும் நித்திலா என்றான். அவள் அவனை பார்க்க, என் வாழ்க்கையில் நடந்ததை உங்கள் வீட்டு ஆட்களுக்கு மறைச்சு தான் உன்னை எனக்கு என் அப்பாவும் பாட்டியும் கட்டி வச்சாங்க என்றவன், யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் சொல்லவா என்றான். அவள் அவனை பார்க்க, நீ என்னோட நீ என்னோட இரண்டாவது மனைவி என்றான். என்னது என்று அரண்டு போய் நித்திலா பார்க்க, அவன் சார்ஜ் ஏறிக்கொண்டிருந்த ஒரு ஃபோனை எடுத்து ஆன் பண்ணி கேலரிக்கு போய் அங்கே இருந்த ஃபோட்டோக்களை காட்டினான். அதில் சின்ன வயது ஆத்திரேயனும் மௌனிதாவும் வாழ்ந்த வாழ்க்கை புகைப்படமாக இருந்தது. சிலவற்றை பார்க்க வேண்டாம் என்று அவன் தடுக்க, முதல் முறையா அவனை முறைத்துவிட்டு பார்த்தாள். இருவரும் மிக மிக நெருக்கமாக மட்டும் இல்லை, ஆடை குறைவாகவும் இருந்தார்கள். திருமணமான பிறகு அங்கே எடுத்த போட்டோக்களையும் பார்த்தாள். இதுதான் நித்திலா, நாங்கள் கடைசியாக எடுத்த ஃபோட்டோ என்றவன் அனைத்து உண்மைகளையும் சொன்னான். இப்பவும் சொல்கிறேன், மௌனிதா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. கொஞ்சம் வசதியாக இருக்கணும் என்று ஆசைப்பட்டாலும் நாங்கள் கஷ்டப்பட்ட போது வேணும்னு இது வேணும் அப்படின்னு வாய் திறக்க மாட்டா. இப்படி ஒருத்தி கூட உயிரும் உணர்வுமா வாழ்ந்துட்டு உன் கூட என்னால் எப்படி வாழ முடியும்? என் அம்மா கிட்ட இருக்கும் திமிரும் தெனாவட்டும் அகங்காரமும் என்கிட்டேயும் உண்டு. அதனால தான் ஒரு அப்பாவிக்கு நியாயம் செய்யாமல் விட்டுட்டேன் என்று என்று உனக்கு உடம்பு சரியில்லாமல் துடித்தாய் பாரு. அப்பத்தான் யாரோ என்னை செருப்பால் அடித்த மாதிரி உணர்ந்தேன். நான் தப்பு பண்ணினவன் நித்திலா. உனக்கும் சஞ்சீவ் வேணும், எனக்கும் சஞ்சீவ் மட்டும்தான் வேணும்.
அம்மா என்னை கல்யாணம் பண்ண வற்புறுத்தினாங்க. ஏன்னா என்று வெளிநாட்டில் அவன் செய்த தவறுகளை சொன்னவன் என்னை அப்படியே விடக்கூடாது என்றுதான் அம்மா என்னை திருமணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தினாங்க. நான் உனக்கு டைவோர்ஸ் தரமாட்டேன் என்றேன்.